திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும்
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆயிடும் பரிசேவ பாடும் பணியே பணியாருள்வாய் தேடும் கைமா
தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
சோதரனே.
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த திருநெல்வேலி பதிகம் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது எட்டாவது பதிகம்.
குமரதாச சுவாமிகள் அருளிச் செய்த திருநெல்வேலி
இந்த பதிகத்தை தினந்தோறும் படிங்க, பாடுங்க, விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணுங்க. நம்மளுடைய எண்ணங்களையும் விருப்பங்களையும் பூர்த்தி செய்ய சொல்லி அருமையாக திருநெல்வேலி தலத்தில் நம்ம பாம்பன் சுவாமிகள் சண்முகர் கோயில் பூதி மங்கி இருந்ததாகவும் இந்த பாடலை பாடி ஓராண்டுலேயே அந்த பூதி பொலிவு பெற்றதாகவும் இந்த வரலாறுல கொடுத்துருக்காரு.
விருப்பங்கள் விருப்பங்களும்
இந்த பாடலை பாடி நாம் வழிபாடு பண்ணால் நம்மளுடைய வாழ்க்கையும் பொலிவு பெறும், இருள் நீங்கி ஒளி பெறும். நல்லா நம்மளுடைய வழிபாட்டையும் எண்ணங்களையும் நோக்கத்தையும் பூர்த்தி செய்ய சொல்லி அருமையாக பாடியிருக்காரு. இதை அனைவரும் கேட்டு பாடி பலனடைங்க. அனைவரும் முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணுங்க. நம்மளுடைய பாம்பன் சுவாமிகளுடைய குருவருளை பெற்று முருகப்பெருமானுடைய திருவருளையும் பெறுங்க. அவரை வணங்கி வழிபாடு பண்ணி முருகப்பெருமானை வணங்குங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு எளிமையான முறையில் இந்த பதிவை போட்டுக்கிட்டு இருக்கேன். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கு போய் சேரட்டும். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுத்து இந்த தொண்டை மென்மேலும் சிறக்க வைங்க. திருச்சிற்றம்பலம். எதுவும் தெரியாது இருந்தேன்னா முருகப்பெருமான் திருப்புகழை பாட வச்சு அந்த திருப்புகழுக்கு அப்புறம் இப்போ
திருச்சிற்றம்பலம். கந்தர் அனுபூதி.
நம்ம பாம்பன் சுவாமிகளையும் எனக்கு அறிமுகப்படுத்தி இதையெல்லாம் பாட வைக்கிறாருன்னா தெரிஞ்சுக்குங்க. எனக்கு பாம்பன் சுவாமிகளை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஏன்னா திருப்புகழே தெரியாது எனக்கு. ஆகையினால் இதெல்லாம் நான் தெரிய வைக்கிறாருன்னா பாருங்கள், முருகப்பெருமானுடைய திருவருள் அதை கொண்டு வந்து உங்களாண்ட சேர்க்குறேன்னா உங்களுக்கும் முருகனுடைய திருவருள் கிடைக்குதுன்னு பார்த்துக்குங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த திருநெல்வேலி பதிகம் எட்டு.
திருநெல்வேலி பதிகம் எட்டு.
பூவளம் கொண்டொழுக சிவ புண்ணியம் தான் தழைக்க தா அறவே தினமும் நல்ல தாம்பிர வன்னி எனும் ஆவகைதான் பெருகு நெல்லை அப்பர் விமான முறை வீவு இல் அயல் கரனே என்றன் வேண்டலை பூர்த்தி செய்யே.
முறை ஏ.
இந்த பாடலுக்கான விளக்கம்.
தாமிரபரணி என்னும்
தாமிரபரணி எனும் ஆறானது சிறிதும் குறைவின்றி
சிறிதும் குறைவின்றி நாள்தோறும்
நாள்தோறும் நிலங்கள் செழுமை கொண்டு விளங்கவும் சிவ புண்ணியம் சிறந்து வளரவும் துணை புரியும் வகையில் பெருகி ஓடிக்கொண்டிருக்கும் நெல்லையில் அருள்மிகு நெல்லையப்பர் திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள அழிவில்லாத வேற்படையை திருகரத்து ஏந்தியவனே என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி அருள்வாயாக.
நிலங்கள் புண்ணியம் சிறந்து வளரவும் புரியும் வகையில் பெருகி ஓடிக்கொண்டிருக்கும் நெல்லையில் அருள்மிகு நெல்லையப்பர் கோவில் எழுந்தருளியுள்ள அழிவில்லாத வேற்படையை திருக்கரத்து ஏந்தியவனே என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி அருள்வாயாக.
திருச்சிற்றம்பலம். பூவளம் கொண்டொழுக சிவ புண்ணியம்தான் தழைக்க தாரவே தினமும் நல்ல தாம்பிர வன்னியனும் ஆவகை தான் பெருகு நெல்லை அப்பர் விமான முறை விவியில் அயில்கரனே என்றன் வேண்டலை பூர்த்தி செய்யே. பூவலம் கொண்டொழுக சிவ புண்ணியம் தான் தழைக்க தாரவே தினமும் நல்ல தாம்பிர வன்னியெனும் ஆவகை தான் பெருகு நெல்லை அப்பர் விமான முறை வீவுயில் அயில்கரனே என்றன் வேண்டலை பூர்த்தி செய்ய. பூவலம் கொண்டொழுக சிவ புண்ணியம் தான் தழைக்க தாரவே தினமும் நல்ல தாம்பிர வன்னியனும் ஆவகைதான் பெருக நெல்லை அப்பர் விமான முறை வீவுயில் அயில்கரனே என்றன் வேண்டலை பூர்த்தி செய்ய என்றன் வேண்டலை பூர்த்தி செய்ய. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கை வேல் போற்றி போற்றி.
போற்றி, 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 மலரடி போற்றி, அண்ணான் போற்றி போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
மயிலும் துணை, வேலும் மயிலும் மயிலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.